ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ஏவிஎஸ் பிரதர்ஸோட ஒரு அழகான அப்டேட். ஃபர்ஸ்ட் பிக்சர் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருக்கும். சுவாமியும் அவரோட பிரதராக அந்த சீரியலில் பண்ணுறவரும். ஸோ ரொம்ப ரொம்ப க்யூட்டான அப்டேட்ஸ். அதுக்கப்புறம் ஃபர்தராக அவங்க நிறைய அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதில் அவர் கையில் சிகரெட் இருக்க மாதிரி இருக்குது. அதை ஃபேன்ஸ் நோட் பண்ணிவிட்டு என்ன சுவாமி அப்படிங்கிற மாதிரி கீழே கமெண்ட்ஸில் கொடுத்துருந்தீங்க. அவங்களும் கேப்ஷனில் கொடுத்துருக்காங்க தான், ஓகேவா? என்ன சொல்கிறது, smoking is injurious to health அப்படின்ட்டு. பட் ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு கொஷின் எல்லாத்துக்கும் இருக்குது. எம்என்லேயுமே ட்ரிங்கிங் சீன் வரும். அப்போ எல்லாமே நான் இதை அவாய்ட் பண்ணிடலாமே அப்படின்ட்டு கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி, ஒரு சிப்ஸ் சாப்பிட்ற மாதிரி கூட அந்த சீனில் உட்காந்து எல்லோரும் பண்ணலாமே அப்படின்னு. அதுவும் ஒரு சில சமயம் காவேரியாக அவங்க கூட உட்காந்துருப்பாங்க, தாத்தா அண்ட் விஜய் கூட. இது மாதிரி சீன்ஸ் வந்து கேஷுவலாக எடுத்துகிட்டு போயிடணும், மனசில் ரொம்ப டீப்பாலாம் கொண்டு போகக்கூடாது, அவ்வளோதான். பட் இருந்தாலும் அவாய்ட் பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு வியூ நானும் சொல்லுவேன் தான். ஓகே, ரொம்ப இம்பார்ட்டண்டான இந்த அப்டேட்டை தொடர்ந்து இன்னும் சில விஷயங்கள் பேசலாமா? எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஏவிஎஸ்லேருந்து ஒரு அப்டேட் வரும்போதோ ஏதோ ஒரு அப்டேட்லேயோ எல்லாரும் ஒவ்வொரு வியூ சொல்லுவாங்க. இங்கே பொறுத்தவரையிலும் தாத்தா கூட ஒரு அப்டேட் அதிகம் கொடுப்பாரு. சுவாமி இன்ஸ்டால் அவைலபிளாக இல்லாதனால தாத்தா கூட மேக்ஸிமம் ஹாப்பியாக அவரோட அப்டேட்ஸ் வந்துகிட்டே தான் இருக்கும். பட் நிவின் கூட சகல பிரதர்ஸோடு இருக்கும்போது அடுத்த ஒரு கட்டத்துக்கு சாங்ஸ்லாம் பாடுற மாதிரியும் அப்டேட் இருக்கும். ஆனால் இங்கே நிவின் கூட அதிகம் ஷூட் இருக்கிறதில்ல, ரொம்ப ரேராக தான் இருக்குது. இப்போ இருந்துச்சு ரோட் சீன். அதனால சகல பிரதர்ஸ் கூட இருக்கும்போது எப்போவுமே செமையான அப்டேட்ஸ் வரும். எப்பவுமே ஏவிஎஸ்ல இந்த மாதிரி அப்டேட் வரும்போது இங்கே வரலையே அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அங்கே பிரதர்ஸ் அவருக்கு கூடவே செட்லேயே இருக்காங்க. இங்கே நிவினும் குமரன் கேரக்டர் பண்ணுறவரும் இப்போ இல்லை இல்லையா? ஸோ அது மாதிரி இருக்கும்போது இருக்கும். மேபி கிருஷ்ணா கூட ஃப்யூச்சரில் நிறைய அப்டேட்ஸ் வரலாம். அவரும் நல்லா திறமையான ஒரு பர்சன் தான். ஸோ அது மாதிரி ஸோ இதனால் ஒரு ஒரு இது ஒரு இதோட கம்பேர் பண்ணி வருத்தப்பட்டுக்காதீங்க அப்படிங்கிறது தான். எல்லாருமே அவங்கவுங்களோட ஒர்க்கிங் பிளேஸில் ஹாப்பியாக தான் இருப்பாங்க. புரிதலுக்கு உங்களுடைய கருத்துக்கா ஸ்டேடியம்.